நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga சீசன் டூ திருத்தலமும் திருவருளும். சோ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லைங்களா? சோ அம்மா வந்து எனக்கு காலையிலே ஒரு லொகேஷன் ஷேர் பண்ணாங்கங்க. ஆமா, ரெட்ஹில்ஸ்ல இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா ஸ்ரீ வேணுகோபால் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கேன். இங்க வெளிப்புறமே பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா வந்து ரம்யமா இருக்கு. சோ அம்மா உள்ள நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வாங்க பார்க்கலாம்.
குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றுமில்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எமக்கு குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா.
வணக்கம்மா. சோ ரெட் ஹில்ஸ்ல இந்த லொகேஷன் அனுப்பி இந்த கோயில் வர சொன்னீங்க. சோ வரும்போது இவ்வளவு அழகா பாட்டோட வரவேற்பீங்கன்னு நினைக்கல. கிருஷ்ணர் ரொம்ப அழகா இருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சி கொஞ்சம் ஒரு கடவுள்ஸ் எல்லாம் எனக்குன்னு இல்ல, நிறைய பேருக்கு அப்படித்தான்.
எல்லாருக்குமே ஆமா, கிருஷ்ணர் வந்து எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச ஒரு கடவுள்.
சோ,
ஆஹ் எல்லாருமே ஒரு குழந்தையா அவரை நினைச்சு நிறைய பேர் அவரோட பக்தியை செலுத்துறவா உண்டு. வரப்போற திங்கக்கிழமை அன்னைக்கு கோகுலாஷ்டமி இல்லையா, அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வெள்ளிக்கிழமையிலேயே கிருஷ்ணரை பத்தி கொஞ்சம் தகவல் எல்லாமும் தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா,
நிறைய பேருக்கு தெரிஞ்சது தான் கிருஷ்ணருடைய ஜனனம் பத்தி. அவர் வந்து ஆவணி மாதம் ரோஹிணி நட்சத்திரம் அஷ்டமி திதியில தேவகி வசுதேவருக்கு பிறந்தவர். எட்டாவது குழந்தையா அவதாரம் பண்ணியிருக்கார். ஆஹ் அது தேவகி வசுதேவரோட எட்டாவது குழந்தையா அவர் அவதாரம் பண்றதுக்கு முன்னாடி ஆஹ் கம்சன்னு ஒரு அரக்கன் உண்டு. அவனுடைய தங்க தான் தேவகி. தங்க மேல அவனுக்கு ரொம்ப பாசம் உண்டு. கல்யாணம் ஆன கையோட தங்கையும் தங்க ஆத்துக்காரையும் ரதத்துல வச்சு அழிச்சுட்டு போச்சு. அசரீரியா வந்து ஒரு குரல் கேட்கும், தேவகிக்கு பிறக்க போற எட்டாவது குழந்தையால தான் உனக்கு மரணமே சம்பவிக்க போறது அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ அதுக்கப்புறம் இவளுக்கு குழந்தை பிறந்ததுன்னா நம்மளுக்கு இதாகிடுதுன்னு சொல்லிட்டு அவள் ரெண்டு பேரையும் ஜெயிலில் அடைச்சிடுவான். ஸோ ஜெயிலில் அடைச்சதுக்கப்புறமாவும் அதாவது ஒருத்தருக்கு வந்து பாவ கணக்கை ஜாஸ்தி ஆக்கினா தானே அவளை வந்து இது பண்ண முடியும். அந்த இதில் நாரதர் தன்னோட வேலையை போய் செய்வார் அழகா. நீ எட்டாவது குழந்தை வரைக்கும் எதுக்கு வெயிட் பண்ணுற, முதல் குழந்தையாவே இருந்தால் கூட என்ன பண்ணுவ, எட்டாவது குழந்தைன்னு அசரீரி சொல்லிடுத்தோ, அதனால அந்த குழந்தை முதல் குழந்தையாவோ ரெண்டாவது குழந்தையாவோ பிறந்துடுத்துனா உனக்கு தானே ஆபத்து, எதுக்கு விட்டு வைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்பார். ஆ இவர் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏழு குழந்தையும் பிறந்த கையோட ஜெயிலில் ஆள் வச்சிருப்பார். அவள் வந்து சொல்லுவா, இவர் போய் கொண்டுட்டு வந்துடுவார். இப்படியே ஏழு குழந்தைகள் போயிடுத்து எட்டாவது குழந்தை அவ உண்டான கையோடையே அவள் ரொம்ப அழுவோம். எல்லா குழந்தையிலும் போயாச்சு எனக்கு பகவானே, இது என்னது இது, எனக்கு எதுக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டமான நிலைமை அப்படின்னு சொல்லி அழடுத்து பகவான் வந்து அப்போ காட்சி கொடுத்து எட்டாவது குழந்தையா நானே வந்து உங்களுக்கு பிறக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். அந்த இதில் எட்டாவது குழந்தையா அவர் பிறந்துடுவார். பிறந்துட்டு உடனே பிறந்த குழந்தை பேசுமான்னு கேட்டேன்னா கிருஷ்ணர் பேசுவார். என்னை வந்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு மதுராலேருந்து எடுத்துகிட்டு போய் பிருந்தாவ கோகுலத்தில் விட்டுடு, அங்கே நந்தகோபால் அவாத்தில் கொண்டு போய் விட்டுடுங்கோ, அங்கே ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அதை நீங்கள் இங்கே எடுத்துட்டு வந்துருங்கோ அப்படின்னு சொல்லி பிறந்த குழந்தையான அவர் சொல்லுவார். இவரை வந்து ஒரு முறத்தில் வச்சு தலைமையில் தூக்கிட்டு போவார். அப்போது பயங்கரமாக மழை பெய்யும், ஒரே வெள்ளமாக இருக்கும் யமுனா நதியிலலாம். அந்த வெள்ளம் வந்து என்னன்னு கேட்டேன்னா கிருஷ்ணரோட பாதத்தை வருடி அவருக்கு நமஸ்காரத்தை தெரிவிச்சுட்டே போகுமா. அப்புறம் கொண்டு போய் நந்தகோபாலோட வீட்டில் வச்சுட்டு அங்கே இருந்த பெண் குழந்தை எடுத்துட்டு இங்கே மதுராவுக்கு வந்ததும் கதவெல்லாம் தானாக சாத்தின்றும். அதுக்கப்புறம் அந்த குழந்தை அழ ஆரம்பிக்கும். கம்சன் வந்து பார்த்ததும் எட்டாவது குழந்தை புள்ளைனா பிறக்கணும், பொண்ணாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிப்போம். இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் எட்டாவது குழந்தை நம்மளை சாகடிக்கும்னு சொல்லியிருக்கா, இதையும் நம்ம கொன்னுடுவோம்னு சொல்லிட்டு அது தூக்கி ஓங்கி அடிக்க போவான் செவத்தில். அந்த குழந்தை அப்படியே மேலே பறந்து போயிட்டு ஒன்றை வதம் பண்ண வந்தவன் கோகுலத்தில் ஹாப்பியாக வளர்ந்துட்டுருக்கான், என்ன நீ ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அஷ்டாதசபுஜை துர்க்கையா அவ மாறுவோம். கோகுலத்தில் இங்கே ரொம்ப ஹாப்பியாக அவர் அவருடைய பெஸ்ட் பீரியட் அப்படின்னு சொல்லணும்னு சொல்லி சொன்னால் அது கோகுலத்தில் அவர் வாழ்ந்த இதுதான். அவ்வளோ அழகாக ரொம்ப ஹாப்பியாக கோகுலத்தில் தான் அவருக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறையா, எல்லா ராத்துலேயும் வெண்ணெய் திருடுறது, மாடெல்லாம் இது பண்ணுறது எல்லாமே அவர் கோகுலத்தில் தான் பண்ணிட்டு இருப்பார். அந்த அங்கே தான் கோகுலத்தில் தான் அவருக்கு ராதையும் கிடைக்கிறா. ராதை வந்து ஆக்சுவலி நம்ம பார்த்தேன்னா எல்லாரும் வந்து ராதா கிருஷ்ணரை தான் பெருசாக ருக்மணி கிருஷ்ணன், சத்யபாமா கிருஷ்ணன் அப்படின்னு யாருமே சொல்றது இல்லை. பட் இவா எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு பெருமை ராதைக்கு கிடைச்சது. ராதா கிருஷ்ணர் அப்படின்றது தான் ரொம்ப ஒரு உலகத்துல இன்னி வரைக்கும் ராதா கல்யாணம், ராதா கிருஷ்ணன், ராதே கிருஷ்ணா அப்படின்றது எல்லாமே அதே மாதிரி எல்லாரும் நீங்கள் பிருந்தாவனத்தில் இன்னைக்கும் போனாலுமே ராதே ராதே அப்படிம்பா.
ஏன்னா கிருஷ்ணனும் ராதை, ராதையும் ராதை, அது பிரேம பாவம். அந்த ராதைங்கிற பேருக்கு வந்து பிரேம பாவம். அந்த ஒன்பது பக்தியை தாண்டி பத்தாவது பக்தி என்ன என்னன்னு கேட்டேன்னா பிரேம பாவத்தோட இருக்கிற பக்திக்கு பேர் ஆண்டாள், மீரா, ராதே, இவா எல்லாரும் பிரேம பாவத்துல கிருஷ்ணரோட இணைஞ்சவா எல்லாரும். ஸோ அந்த ஒரு காதல், அந்த அன்பு, பகவான் மேல அன்பு கொண்டு காதல் கொண்டு அவ வந்து இணையிறது, ஒரு ஜீவாத்மா வந்து ஒரு பரமாத்மாவோட இணையிற ஒரு இது வந்து அந்த பாவத்துல நம்ம பார்க்க முடியும். அந்த மாதிரி ரொம்ப அழகான பீரியட் அது. அதுல வந்து அவர் வேணுகானம் ஃபுல்லா அங்கதான் வாசிச்சுட்டு இருந்தார். ராதை எப்பெல்லாம் ஆசைப்படுறாளோ அப்பெல்லாம் வேணுகானம் வாசிச்சு அவருக்கு இது பண்ணிட்டு இருப்பார். ஆனா அந்த பீரியட் ஆஃப் டைம் தான் பார்க்கணும்னா ராசலீலையிலேருந்து ஆரம்பிச்சு எல்லாருமே பகவானை அந்த அளவுக்கு குழந்தையாவும் கொண்டாடியிருக்கா, ஒரு இளைஞனாவும் அவரை கொண்டாடியிருக்கா. அந்த அளவுக்கு அவருடைய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அவருடைய லைஃப்லேயே அவர் அந்த கிருஷ்ணாவதாரத்துல ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்த பீரியட் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது கோகுலத்தில் வளர்ந்த ஒரு இதுதான். அதே மாதிரி இந்த ஒரு இதனாலேயே நமக்கு வந்து கிருஷ்ணாவதாரத்தில் நமக்கு ஒரு அழகான கீதையை அவர் அவர் கையால் உபதேசம் கிடைச்சது நம்ம எல்லாருக்கும். இன்னைக்கு நம்ம எல்லாரும் கேட்டுன்னு இருக்கிறது, கத்துன்னு இருக்கிற அந்த கீதை அவர் உபதேசிச்சது. அவருடைய வார்த்தைகள்லேயே சொல்லுறது, பாகவதத்துலேயும் சொல்லியிருக்கார், கீதையிலையும் சொல்லியிருக்கிறது. எ அதாவது எனக்கு எல்லாரும் அடிமைன்னு நினச்சிட்டு இருப்பேன், கிடையாது, பக்தர்களுக்கு நான் அடிமை. அதுதான் அவருடைய வார்த்தை. என்னுடைய பக்தாள் எல்லாருக்கும் நான் அடிமை. நான் வந்து அவா சொல்றதை தான் கேட்பேனே ஒழிய எனக்குன்னு எந்த விதமான தனி எதுவும் கிடையாதுன்னு சொல்லி அவருடைய பக்தர்கள் மேலே அவருக்கு அவ்வளோ ஒரு கருணை உண்டு. ஸோ இந்த கிருஷ்ண பரமாத்மாவை இந்த நாளில் நம்ம நமஸ்காரம் பண்ணி தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய புண்ணியம் பண்ணிருக்கணும்.
உண்மையிலேயேமா. ஸோ நீங்க சொல்லும் போது அது ஒரு படமாவே விஷுவலா மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருந்து இருந்தது. ஸோ அவ்வளோ அழகா சொன்னீங்க. அஹ் இப்போ நம்ம நார்மல் ஹியூமனுக்குமே பாத்தீங்கன்னா, அப்போல்லாம் நான் அப்படி இருந்தேன், இப்போ பார்த்தா நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். எல்லாருக்குமே நடக்கும் இது. ஸோ அந்த மாதிரி கடவுளுக்குமே பாத்தீங்கன்னா அப்போ ஒரு பீரியட், அதுக்கு அடுத்து ஒரு காலம், அந்த மாதிரிலாம் இருக்கு.
அது எப்படி எது இருந்தாலும் அவன் வந்து குறையொன்றும் இல்லாத கோவிந்தன், அதுதான் நிஜம்.
ஓகேம்மா. சோ இதே இதோட நம்ம கிச்சன்ல போயிட்டு சூப்பரா, அதுவும் நீங்க வந்து மண்டே கோகுலாஷ்டமி ஸ்பெஷல் வேற சொல்லிட்டீங்க.
கண்டிப்பா. ஆமா,
அப்ப கண்டிப்பா இன்னைக்கு கிச்சன்ல வந்து ஸ்வீட் இருக்கும்.
கண்டிப்பா இருக்கு.
அம்மா வந்து இன்னைக்கு கிருஷ்ணர் பத்தி ரொம்ப அழகா அவருடைய குழந்தை பருவமாகட்டும், அதே மாதிரி அதுக்கப்புறம் அவருடைய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அழகா சொன்னாங்க. சோ இப்ப அது ரிலேட்டடா கோகுலாஷ்டமிக்கு ரிலேட்டடா வந்து அம்மா நமக்காக பிரசாதமும் செஞ்சு கொடுக்க போறாங்க. ஸோ அம்மா, நம்ம வந்துட்டு மண்டே கிருஷ்ண ஜெயந்தியை சூப்பராக செலிப்ரேட் பண்ண போகிறோம். அதுக்காக நீங்கள் வந்து இன்னைக்கே ஒரு கோயிலுக்கு கூட்டு போயிட்டு கிருஷ்ணர் எல்லாம் வந்து பார்க்க வச்சிங்க. அண்ட் கிருஷ்ணர் பற்றி அழகாக கதையும் சொன்னீங்க. ஸோ என்ன பிரசாதம் செய்ய போறீங்கம்மா?
ஸோ சீடை பண்ண போகிறோம்ப்பா.
ஓகே.
உப்பு சீடை, வெள்ளை சீடை, இதுதான் ஸ்ரீ ஜெயந்திக்கு உண்டான மெயின் இதுவே. அதில் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் உண்டு, நிறைய பயம் உண்டு.
ஆமா.
ஏன்னா சீடைனா வெடிக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட ஒரு இதுவும்.
ம்.
அது அது எங்கெல்லாம் ஃப்ளா நடக்கும், அது எப்படிலாம் அதை தவிர்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் முன்னாடி கதையெல்லாம் பேசிட்டோம்.
ஓகே.
ஸோ நோ கதை, ஓகேயா?
சரிம்மா. ம். ஓகே.
ஒரு கடாய் கொடுங்கப்பா. இது பதப்படுத்தின அரிசி மாவு. பதப்படுத்தின அரிசி மாவு அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா என்னென்னா, மாவு பச்சரிசி அப்படின்னு கிடைக்கும் உங்களுக்கு அரிசி கடையிலலாம்.
ம்.
அதை வாங்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருங்கோ. அதுக்கப்புறம் ஒரு ஒரு கிளாத்தில் போட்டு இது நல்லா உணர விடுங்கோ. காஞ்சதுக்கு அப்புறமா மிஷினில் கொடுத்து நீங்கள் அரைச்சின்னு வரையலனாலும் ஓகே, இல்லை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு சலிச்சு எடுத்துக்கிறேன்னாலும் ஓகே. எல்லாமே அளவு தான். அளவு கரெக்டாக இருந்தால் தான் எதுவுமே சரியாக வரும். இதில் எந்த அளவையும் மாற்றிடாதீங்க. ரெண்டு டம்ளர் அரிசி பொடி எடுத்துன்னு இருக்கேன்.
ம். ஓகே.
இதை கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு ஆற விட்டுட்டு சலிச்சுடுங்கோ.
ம். ம்.
எதுலேயுமே எந்த கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது.
ம். ம்.
நல்லா சலிச்சுட்டு யூஸ் பண்ணுங்கோ. இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிற உளுத்தம் மாவும், உளுத்தம்பருப்பு, முழு உளுத்தம்பருப்பு, அரை உளுத்தம்பருப்பு எது இருந்தாலும் ஓகே. அதை நீங்கள் போட்டு வாசனை வர வரைக்கும் வறுத்தேன்னா போகிறோம். நல்லா செவக்க வறுக்கணும்னு அவசியம் இல்லை.
ஓகே.
வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு அதையும் மிக்சியில் போட்டு பொடி பண்ணிவிட்டு சலிச்சுட்டு எடுத்து வச்சுக்கணும்.
சரி.
எல்லாமே சலிக்கணும், இன்க்ளூடிங் பெருங்காயத்தூள் இருக்கும் பாருங்க. இதை இப்படியே போடாதீங்கோ, இதில் கொஞ்சம் தண்ணி கொடுத்துருங்க. இதையுமே நல்லா இந்த மாதிரி கரைச்சி வச்சுட்டேன்னா எதுவும் கட்டிலாம் இல்லாத இருக்கும்.
ம். ஓகேம்மா.
நம்ம இதை வந்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது கட்டிலாம் வந்தால் தான் இது வெடிக்கவே ஆரம்பிக்கும்.
இப்போ உங்களுக்கான இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க?
எல்லாம் எங்கள் பாட்டி எங்கள் மாமியார் ரெண்டு பேருமே பக்காவாக இதெல்லாம் பக்கத்துலேருந்து சொல்லி கொடுத்துட்டா. அதனால் ஸ்டார்டிங்லேருந்து உஷாராயிட்டேன்.
<laughs>
ஸோ இது ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். இது வந்து எந்த பதம் வரைக்கும் வரணும் வறுக்கணும் அப்படின்னு கேட்டேன்னா, டான்ஸ் ஆடுற பதம் அப்படிம்பா, இல்லைன்னா இந்த மாதிரி பாருங்க, இப்படி போட்டேன்னா லைன் அப்படியே கேப்பே இல்லாமல் லைன் விழுது தெரியுறதா? கோலமாவு பதம் இதுதான்.
ஆ.
இது உப்பு சீடைக்கு. இது நல்லா ஆறினப்புறம் இதை சலிச்சுட்டு நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ வெள்ளை சீடைக்கு வறுத்தணும்லப்பா.
அது மாதிரி இந்த மாதிரி டம்ளர்லனா உங்கள்கிட்ட என்ன கப் எடுத்துக்கிறீங்களோ அதுதான் அளவு.
ஓகேம்மா.
கடையில் நீங்கள் வாங்குறேன் அப்படின்னாலுமே கூட நான் எப்பயும் சொல்கிறது தான், நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் உங்கள் கையால் என்ன நீங்கள் பண்ணி நிவே பாயசம் பண்ணினீங்கன்னா கூட போதும். அதை விட நீங்கள் வேறு எதுவும் பண்ணணும்னு அவசியமே இல்லை.
ம்.
உங்களோட ஆத்மார்த்தமாக உங்கள் கையால் என்ன கிருஷ்ணருக்கு நீங்கள் பண்ணுறீங்களோ அதுதான் ரொம்ப வசந்ததே ஒழிய கடையிலேருந்து வாங்கி வைக்கிறது சுவாமிகிட்ட வைக்க வேண்டாம், நம்ம சாப்பிட்றதுக்கு வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இது அடியில் சிவப்பாக இருந்து தெரியுறதா, இந்த லெவலுக்கு இதை வறுத்துடணும்.
ம். ம். ஓகேம்மா.
தேங்காய் கொடுத்துருங்கப்பா, அதையும் நல்லா ட்ரையாக வறுத்துடணும்.
ஓகேம்மா.
இது ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன், அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ நல்லா ட்ரையாக கலர் மாறி இருக்க தெரியுறது அவங்களுக்கு. இந்த அளவுக்கு இதை வறுத்துடணும்.
ஓகே.
இப்போ வெள்ளைச்செடிக்கு ரெண்டு டம்ளர் எடுத்துட்டோம் இல்லையா, ஒன்றரை டம்ளர் கிட்ட வெல்லம் வேணும்.
ஓகே.
ஒரு டம்ளர் அரிசி மாவுக்கு முக்கால் டம்ளர் தான் வெல்லம் எடுத்துக்கணும்.
ம்.
ஒன்று ஹாஃப் தண்ணி கொடுங்க. ஒரு ஹாஃப் டம்ளர் ஜலம் விட்டுருக்கேன். இதில் வந்து உளுத்த மாவு ஆட் பண்ணலாமா. இது நல்லா வறுத்து வாசனை வர வறுத்து பொடி பண்ணி சலிச்சு எடுத்துருக்கோம். தொட்டு பார்த்தாலே தெரியும் அவ்வளோ நைஸாக இருக்கும் அப்படி.
ம். ம்.
இது ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் போடுங்க போதும்.
ஓகே.
ரெண்டு டம்ளருக்கு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். வெள்ளை எள்ளு, அதே மாதிரி ஏலக்காய் பொடி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டிருக்கேன்.
ம்.
நெய் ஜஸ்ட் ஒரு ஒரு டீஸ்பூன் போடுங்க போகிறோம்.
ம்.
ஏன் வெல்லத்தை முதல்ல எடுத்துக்கிறேன்னு கேட்டேன்னா இது நல்லா கொஞ்ச நாள் ஊறணும், அதுக்கப்புறமா தான் அது பண்ண முடியும்.
ஓகேம்மா.
அதனால தான் இந்த வறுத்து வச்சுருக்கிற தேங்காய் இது எல்லாத்தையும் முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து பாகாலாம் ஆகணும்னு அவசியம் கிடையாது, ஃபுல்லாக கரைஞ்சதுன்னா போதும்.
சரிம்மா. ம்.
இதை இதில் ஆட் பண்ணுறேன்.
ஸோ இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணி வச்சுட்டோம்.
ம்.
இது நல்லா கொஞ்சம் ஆறட்டும்.
சரிம்மா.
உப்பு சீடைக்கு வேணுங்கிறது ரெடி பண்ணிக்கலாம். உளுத்த மாவு ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் அப்படிங்கிறச்சு ரெண்டு டம்ளருக்கு ரெண்டு போட்டு உப்பு ஒரு முக்கால் டீஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன்.
ம்.
இந்த வறுத்து வச்சுருக்கிற தேங்காயை ஆட் பண்ணிக்கலாம்.
ஆ.
வெண்ணெய்மா, கிருஷ்ணன்னாலே வெண்ணெய், வெண்ணெய்னா கிருஷ்ணன்.
ஓகே. ஆமா.
நல்லா அது ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட போடுறேன்.
ம்.
ஒன்னே கால் டேபிள் ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். எள்ளுப்பா, பெருங்காயம் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா,
ம்.
இது எல்லாத்தையும் முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
ம்.
ரெண்டு மாவுமே பிசைஞ்சாச்சுப்பா, இதுவும் ரெடி.
ஓகே.
முதல்ல பிள்ளையார் உப்பு சீடை வந்து எல்லோரும் நல்லா வந்து ஸ்டைலாக இப்படி ஃபுல்லாக ரவுண்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி முழுக்கு இருந்தால் கண்டிப்பாக வெடிக்கும். அதனால் உப்பு சீடைங்கிறது இப்படி எடுத்துட்டு ரெண்டு சுற்று இப்படி போட்டுடணும்.
ஓ!
ரஃப்பாக தான் இருக்கணும். இல்லை பார்த்தீங்கன்னா கேப்பெல்லாம் இருக்கும், அப்படி தான் இருக்கணும்.
ஆ.
கிருஷ்ணா வெள்ளை சீடையை போடுறேன். அது போட்டு கிளறக்கூடாது, அப்படியே விட்டுருங்கோ.
ம். ம்.
அதாவே முதந்து மேலே வர ஆரம்பிக்கும். போட்டது இம்மீடியட்டாக அது கிளற வேண்டாம்.
ஓகே.
அதே மாதிரி இது இப்படி கிராக் விட தான் விடும்.
ம்.
இப்படி விட்டுதுன்னா இதில் ஏதோ தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு நினச்சி பயப்படாதீங்கோ, அது கரெக்டாக பண்ணியிருக்கேன்னு அர்த்தம்.
ம்.
இப்படி நிறைய வெடிப்பு விட்டுருக்கு பற்றில, கரெக்டான இது இதுதான்.
ம். ம்.
ஸோ இப்போ இந்த உப்பு செடியை இதை அப்படியே ஃபுல்லாக தள்ளிடலாம். இந்த ஃபுல்லாக ஓசை அடங்கிறதுக்கப்புறம் கலரி விட்டுடலாம். ஸோ இதுவும் நல்ல ஒரு ப்ரௌன் கலர் ஆகணும்.
ம்.
ஆயிடுத்துன்னா எல்லாம் மேலே முதக்கும் சீடையெல்லாம், அதுதான் அதுக்கான இது.
சரி.
ஸோ பார்த்தீங்கன்னா இப்படி எண்ணெயில் வெந்ததுக்கப்புறம் முதக்கிறது தெரியுறதா?
ஆமாம்மா.
இந்த தட்டில் போடுறேன்.
ம். <laughs>
நீங்கள் இது மாதிரி முன்னாடி பண்ணி வச்சுக்கோங்க எல்லாருமே.
ஓகே.
என்னன்னைக்கு டைம் கிடைக்குமோ அன்றைக்கி பண்ணி வச்சுக்க முடிஞ்சாரு.
ஓகே.
அதனால் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து திங்கக்கிழமை அன்றைக்கி இன்னும் ரெண்டு பிரசாதம் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிடலாம்.
அப்போ இப்போ இன்னைக்கு இது சாப்பிடல.
இல்லை சாப்பிடல இன்னைக்கு கிருஷ்ணருக்கு நைவேத்தியத்துக்கு அப்புறம் தான் நம்ம ஆசாமிகளுக்கெல்லாம் அவ்வளோதான்.
சரி, அப்போ இன்னும் ரெண்டு நாள் வந்து வெயிட் பண்ணணும்.
இதை அப்படியே எல்லாரும் கண்ணால் விஷுவல் ட்ரீட், அவ்வளோதான்.
நன்றி. ஓகே, ஸோ அம்மா வந்து இன்னைக்கு கிருஷ்ணர் பற்றின கதை கோயிலில் சொன்னது மட்டும் இல்லாமல் பிரசாதம் அவ்வளோ அழகாக சின்ன சின்ன டிப்ஸ் முத கொண்டு ரொம்ப சூப்பராக சொல்லி கொடுத்தாங்க. ஸோ நிச்சயமாக இந்த எபிசோடை பார்த்துட்டு நீங்களும் நாளைக்கு எல்லாரும் சீடையை ரெடி பண்ணி டப்பாவில் பேக் பண்ணி வச்சுக்கோங்க. மண்டே அம்மா என்னெல்லாம் வந்து பிரசாதம் சொல்லி தராங்கன்னு பார்த்து நம்ம வந்து கிருஷ்ணருக்கு படையலும் போட்டுடலாம். நன்றி, வணக்கம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga season two.